கற்பூர காந்தி தேகாய பிரம்மமூர்த்தி தராய வேதசாஸ்திர பரிஜாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். 2025ஆம் வருடம் கோட்டீஸ்வர யோகம் பெறக்கூடிய ராசிகள் எவை? ஏன்னா மனிதனை பிறந்ததுக்கு அப்புறம் ஒவ்வொரு வருஷமும் நமக்கு ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும், ஒவ்வொரு கனவு இருக்கும், ஒவ்வொரு லட்சியம் இருக்கும். 12 ராசிக்கு சேர்ந்த 27 நட்சத்திரக்காரர் எப்பவுமே ஏதோ ஒன்று சாதிக்கணும்னு நினைப்பாங்க. எந்த வருஷமாவது நம்மளுடைய கனவுகள் வந்து நினைவுகள் ஆகாதா, நம்மளுடைய லட்சியங்களை வந்து நாம் ரீச் ஆக மாட்டோமா, ஒரு வெளிநாட்டுக்கு செல்ல மாட்டோமா, அப்படி 1008 எதிர்பார்ப்புகளோட அடியெடுத்து வைப்பார்கள் என்றது உண்மை. ஆனால் எத்தனை பேருக்கு அவங்களுடைய எண்ணங்கள் வந்து நிறைவேறுது என்றால் 80% பீப்புளுக்கு நிறைவேறாது. ப்ராக்டிக்கலாக பேசணும்னா அப்போ 20% பீப்புளுக்கு மட்டும்தான் நடக்கும். இதே 80% மக்களுக்கு நடக்கவில்லை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா அதுக்கு நிறைய காரணங்கள் இருக்கும். அதாவது அவங்களுக்கு ஜாதகத்தில் யோகங்கள் இருக்கும், ஜென்ம ஜாதகத்தில் யோகங்கள் இருக்கணும். அப்புறம் அந்த யோகங்களை கரெக்டாக அந்த டைமுக்கு ஒர்க் அவுட் ஆகணும். அந்த காலகட்டத்தில் தசாபுக்திகள் அவங்களுக்கு யோகம் கொடுக்கணும், கோச்சார ரீதியான கிரகங்கள் யோகம் கொடுக்கணும். ஏன்னா 2025ஆம் வருடம் ரொம்ப முக்கியமான வருடமாக நான் சொல்கிறேன். ஏன் காரணம் என்றால் நிறைய கிரக பயிற்சிகள் இருக்கு. அதாவது ஆண்டு கிரகங்களாகிய 3 கிரகங்களை சில சமயத்தில் நமக்கு பெரும்பாலும் ஒரு கிரகம் ஒரு 2 கிரகம் தான் பயிற்சி ஆகும் ஆண்டு கிரகங்கள். இப்போ நமக்கு என்ன ஆகுது, குரு எவ்ரி இயர் மாறுவார், அது நமக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம்தான். சனி பகவான் 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மாறுவார், ராகு பகவான் 1.5 ஆண்டுக்கு ஒரு முறை மாறுவார். இப்போ 4 கிரகங்கள் ஆண்டு கிரகங்களாகிய சனி, ராகு, கேது, குரு, இந்த 3 கிரகங்களுடைய பயிற்சி 2025 நடக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ராகு மாறுறாரு, அதாவது செவ்வாய் பயிற்சி நடக்குது. சுக்கிரன் வந்து உச்சத்துக்கு போய் 5 மாதம் இருக்கிறார். இது ஒரு மிகப்பெரிய அம்சம். ஆக இந்த எல்லா கோணங்களும் நம்ம பார்க்கும்போது டெஃபினட்டாக 2025 2 ராசிக்காரர்களை வந்து கோட்டீஸ்வர யோகம் பெறப்போகிறார்கள். அந்த 2 ராசிகள் எவை அப்படின்னு பார்த்தால் சுக்கிரன் அதிநாதனாக கொண்ட ரிஷபராசியும் துலாம் ராசியும். இந்த 2 ராசிகளை வந்து கோட்டீஸ்வர யோகம் டெஃபினட்டாக 2025 பெறப்போகிறார்கள். இப்போ நம்ம பார்க்கலாம். முதன்மையாக நீங்கள் நம்ம வீடியோ பார்த்துட்டு இருந்தால் உடனடியாக நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. ஏன்னா ஆஸ்ட்ராலஜி சம்பந்தமான எத்தனையோ விஷயங்களை வந்து நம்ம பதிவிட்டுருக்கோம். உங்களுக்கு அது ஏதோ ஒரு வகையில் நன்மை பயக்கிறதாக இருக்கும். அதே நேரத்தில் ஜாதக பலன்கள் நீங்கள் நம்ம இடத்துல பார்க்கணும், அருள்வாக்கு பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளுடைய ஃபோன் நம்பர்ஸ் கீழே டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம். நீங்கள் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் உங்களுடைய ஜாதக பலன்கள், உங்களுடைய அருள்வாக்கு எதையாக இருந்தாலும் நீங்கள் கேட்டுக்கலாம். சரி, டைம் வேஸ்ட் பண்ணாமல் நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். துலாம் அதாவது ரிஷபராசி அன்பர்களுக்கு எப்படி கோட்டீஸ்வர யோகம் டெஃபினட்டாக கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தா ஒரே ஒரு காரணம் நம்ம வச்சுக்கலாம். சனி பகவான் வந்து கும்பத்தில் இருக்கின்ற சனி பகவான் வந்து ராசிக்கு வந்து 11ஆம் இடத்துக்கு வருகிறார். சனி 11ஆம் இடத்துக்கு வந்தால் ரிஷபராசி கோட்டீஸ்வர யோகம் பெறுவானா அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ரிஷபராசி அன்பர்களுக்கு யோகம் தரக்கூடிய சனி பகவான் வந்து 9, 10 குடைவனாக வருகின்றார். அதாவது பாக்யாதிபதி அவர் தான், தொழில்ஸ்தானாதிபதி அவர் தான். ஆக தொழில் மூலமாக பாக்கியம் தர வேண்டும் என்றால், அல்லது தொழில் ரீதியாக பாக்கியம் அடைய வேண்டும் என்றால், அல்லது தொழில் ஸ்தானத்தில் ஒரு மிகப்பெரிய லாபம் வர வேண்டும் என்றால் இந்த 9, 10 கூடையவன் போய் 11 இருக்கணும். அதுதான் ஜோதிடத்தில் இருக்கின்ற ஒரு சிறப்பு. அது மட்டும் இல்லாமல் உபஜயஸ்தானங்களாகிய 3, 6, 10, 11 சனி பகவான் வரும்போது மிகப்பெரிய யோகம் செய்வான் என்றது உறுதி. இப்போ நமக்கு யோகாதிபதி, அதாவது யோகம் தரக்கூடிய ஒரு சனி பகவானை போய் 11 நிற்கிறாரு. அப்போ நிச்சயமாக ரிஷபராசங்களுக்கு பாக்கியம் மூலமாக பயங்கரமான லாபங்கள், தொழில் மூலமாக பயங்கரமான லாபங்கள். ஆக தொழில் சிறப்பாக இருக்க வேண்டும், தொழில் மூலமாக பாக்கியம் அடைய வேண்டும். அப்போ பாக்கியம் அடைய வேண்டும் என்றால் அந்த தொழிலை எதிர்பாராத பல வழிகளில் லாபம் வர வேண்டும். அப்போதான் அவன் செல்வந்தனாக முடியும். அந்த ரெண்டு அமைப்புகள் வந்து ரிஷபராசனங்களுக்கு டெஃபினட்டாக வந்துடுது. இது ஒரு பாயிண்ட்டு. ஸோ அப்போது பாக்யாதிபதி லாபஸ்தானத்தில் இருக்கிறாரு. அப்போ செய்யும் தொழில்கள் மூலமாக பயங்கரமான லாபங்கள் அடைந்து பாக்கிய நிலை எட்டுவான். சூப்பர். அடுத்து குரு பகவான் வந்து நமக்கு தனஸ்தானத்துக்கு மிதுனத்துக்கு வருகிறார் ரெண்டாம் வீட்டில். குரு பொதுவாக கோச்சார ரீதியாக 2, 5, 7, 9, 11, 11ஆம் இடங்களுக்கு வரும்போது மிகப்பெரிய நன்மை செய்வான். அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய சிறப்பு பார்வைகள் மூலமாக ரிஷபராசனங்களுக்கு 6ஆம் இடத்தையும் பார்க்கிறார், 8ஆம் இடத்தையும் பார்க்கிறார், 10ஆம் இடத்தையும் பார்க்கிறார். அப்போ தொழில் ஸ்தானத்தில் மறுபடியும் குரு பார்க்கிறாரு. தொழில் ஸ்தானத்தில் ராகு இருக்கார், மிகப்பெரிய யோகம். ராகுவை குரு பார்க்கும்போது எதிர்பாராத தனயோகம் பெறுவான்ன்றது உறுதி. ஆக அது ஒரு மிகப்பெரிய அட்வான்டேஜ் நமக்கு அமையுது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து 10ஆம் வீட்டில் ராகு வராரு. 10ஆம் வீட்டில் ஒரு பாவி இருக்க வேண்டும். அந்த 10ஆம் வீட்டையே குரு பார்க்கிறாரு, இது ஒரு சிறப்பு. 10ஆம் வீட்டில் ராகு வர்றதுனால நான் 4ஆம் வீட்டில் கேது வருகிறது. கேந்திரங்களில் பாவர்கள் இருக்கிறது ரொம்ப நல்லது. ஆக இந்த எல்லா அம்சங்களும் நம்ம பார்க்கும்போது, அதாவது ஆண்டு கிரகங்களாகிய சனி பகவான் 11க்கு வருது, குரு பகவான் 2க்கு வருது, தன்னுடைய சிறப்பு பார்வைகள் மூலமாக 6, 8, 10ஆம் இடத்தை பார்க்கிறது. அது மட்டும் இல்லாமல் ராகு பகவான் 10ஆம் இடத்துக்கு வருது, கேது 4ல் வருது. இதெல்லாம் கணக்கு பார்க்கும்போது 2025 ரிஷபராசி அன்பர்களுக்கு கோட்டீஸ்வர யோகம் கண்டிப்பாக வரப்போகிறது.
கோடீஸ்வர யோகம்னா பெரிய கோடிகள் நம்ம பெற வேண்டிய அவசியம் கிடையாது. இருக்கின்ற தொழிலில் நல்ல செல்வ செழிப்போட, ஒரு பயங்கர மன நிறைவோட, ஒரு ஆனந்தத்தோடு சந்தோஷமாக சகல சௌபாகியங்கள் பெற்று வாழ்றது என்பது சிறந்ததாகும் அல்லவா? ஆக பெரும்பாலும் ரிஷபராசியில் பிறந்தவர்களுக்கு பாக்கியாதிபதி சனி வர்றதுனால தாய் தந்தை வழியே ஒரு செல்வ நிலை என்பது உண்டாகும். அந்த செல்வ நிலை மேற்கொண்டு பல மடங்கு பெருக்கி ஒரு உன்னதமான நிலையை வர்றதுக்கு ரிஷபராசி மிகப்பெரிய யோகம் அது நமக்கு உறுதியாக தருகிறது. ஆக ரிஷபராசியில் பிறந்தவங்களுக்கு டெஃபினட்டாக 2025 ஒரு பெரிய ஜாக்பாட் இருக்கிறதுன்னு நம்மளால் வந்து மறக்கவே முடியாது. அடுத்து துலாம் ராசி அன்பர்களுக்கு நம்ம எடுத்துக்கொண்டால், துலாம் ராசி அன்பர்களுக்கு 4, 5 கூடியவனாக சனி பகவான் வருகிறார். அதாவது ராஜயோக கிரகம். இந்த ரெண்டு ராசிகளுக்கு ராஜயோக கிரகம் யாருன்னா சனி வருவன் தான். சனி வருவனே வந்து மறுபடியும் துலாம் ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் 6ல இருக்கிறாரு. 6ஆம் பாவத்துக்கு சனி வரும்போது மிகப்பெரிய ஒரு முடிச்சூட மன்னனாக்குவார். அதாவது 4, 5 கூடியவன் 6ல வரான். நீங்க கேட்கலாம், 6ல இருந்தா நமக்கு அது மறைவு ஸ்தானம் தானே, அப்போ 4, 5 யோகாதிபதி போய் 6ல மறைஞ்சிருக்கிறார், நமக்கு எப்படி யோகம் செய்வார் அப்படின்ற ஒரு கேள்வி உங்க மனசுல எழலாம். சனி பகவான் 3, 6, 11 இருந்தால் மிகப்பெரிய யோகம் செய்வான் கோச்சார ரீதியா. 6ல வரும்போது முடிச்சோட மன்னனாக்குவார். அதாவது கெட்டவன் கெட்டிட்டில் கிட்டும் ராஜயோகம் என்ற அடிப்படையில் 6ல் இருக்கின்ற சனி பகவான் வந்து ராஜயோகம் தரக்கூடியவனாக இருக்கிறதுனால தான் மிகப்பெரிய அமைச்சர், மிகப்பெரிய பதவிகள், அரசாங்கத்துறையில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய பதவிகளை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான யோகம் என சனி பகவான் கொடுப்பார். அதே நேரத்தில் துலாம் ராசிக்கு வந்து பாக்கியஸ்தானத்தில் 9வது வீட்டில் குரு வராரு. இது ஒரு மிகப்பெரிய அம்சம். துலாம் ராசிக்கு தேவகுரு ஆக மாட்டாரு அப்படின்ற கருத்து வேறு. ஏன்னா துலாம் ராசிக்கு வந்து குரு பலமாக இருக்க வேண்டும். எது குரு பலமாக இருக்க வேண்டும் என்றால் துலாம் ராசிக்கு வந்து 10ஆம் வீட்டில் குரு உச்சம் பெறக்கூடிய வீடு. ஆக தொழில் ஸ்தானத்தில் உச்சம் பெறக்கூடிய வீடு என்னும் போது சந்திரனும் பலமாக இருக்கணும்னா குரு பலமாக இருக்க வேண்டும். ஆக குரு வந்து 9வது வீட்டில் நமக்கு பாக்கியஸ்தானத்தில் வராரு. அங்கிருந்தபடியே உங்கள் ராசியும் பார்க்குறாரு, உங்கள் ராசியும் பார்க்குறாரு, உங்களுக்கு 3ஆம் இடத்தையும் பார்க்குறாரு, 5ஆம் இடத்தையும் பார்க்குறாரு. ஆக உங்களுடைய முயற்சிகள் என்பது பொன்மயமாக்குவார். உங்களுடைய முயற்சிகளில் ஒரு மிகப்பெரிய வெற்றிகளை குவிக்க வைப்பார். உங்களுடைய பூர்வ புண்ணியத்தை பார்த்து பூர்வ புண்ணியத்தை பயங்கரமான அளவில் ஒர்க் அவுட் ஆகிற மாதிரி செஞ்சு கொடுப்பார். அந்த வகையில் ராசியை பார்க்கும்போது சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து, எங்கு சென்றாலும் தொட்டது போகிற வெற்றி, உங்களுடைய செல்வாக்கு சொல்வாக்கு, சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து. அது மட்டும் இல்லாமல் ராசிநாதன் ஜனவரிலேருந்து ஜூன் வரை, ஜனவரி 29 ஜூன் 1ஆம் தேதி வரை அவர் உச்ச நிலையில் இருக்கிறார். ஸோ ரிஷபராசிக்கு உச்சநாதன் 11ஆம் வீட்டில் இருக்கிறது, துலாம் ராசிக்கு உச்சநாதன் வந்து 6ஆம் பாவத்தில் இருக்கிறது. இதெல்லாம் நம்ம பார்க்கும்போது மிகப்பெரிய ஒரு யோகத்தை அள்ளி தருவான்ன்றதில் உறுதி. ஆக கோட்டீஸ்வர யோகம், தொழில் ஸ்தாபனத்தில் மிகப்பெரிய உயர்வு, சமுதாயத்தில் உயர்ந்த அந்தஸ்து, பதவி யோகங்களை பெறுதல், கடன்லேருந்து விடுதலை, தொழிலில் பயங்கரமான முன்னேற்றம், வளர்ச்சி பாதை நோக்கி செல்லுதல், கோவில் கும்பாபிஷேகம் போன்ற அருமையான ஒரு முன்னின்று செய்யக்கூடிய ஒரு நிகழ்வுகள். அது மட்டும் இல்லாமல் எதிர்பாராத பாக்கியம், வெளிநாடு செல்லுவதல், வெளிநாட்டில் வந்து நம்ம தொழில்களை தொடங்கிறதுக்கு உண்டாகின நிலை, தொட்டத்தை போற தொடங்கக்கூடிய ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புகள், தொழில் ரீதியாக பல வழிகளில் வாய்ப்புகள், இது போன்ற ஏராளமான விஷயங்களோட நமக்கு 2025 துலாம் ராசி அன்பர்களையும் ரிஷபராசி அன்பர்களையும் அரவணைக்கிறது. ஆக இந்த ரெண்டு ராசியில் பிறந்தவர்கள் மிகப்பெரிய செல்வ நிலைகள் அடையக்கூடிய அற்புதமான வாய்ப்பு என்பது மிக உறுதியாக இருக்கிறது. ஆக கோட்டீஸ்வர யோகம் பெறக்கூடிய இரண்டு ராசிகளில் முதல் தரமான ராசிகள் என்று சொன்னால் அது நிச்சயமாக ரிஷபராசி அன்பர்கள், துலாம் ராசி அன்பர்கள். ஆக ரிஷபராசியில் பிறந்தா நமக்கு கிருத்திகை 3, 4 பாதங்களை சூரியனோட நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ரிஷபராசிக்கு 4ஆம் வீடு சூரியனோட வீடாக இருக்கிறதுனால தான் மிகப்பெரிய உயிர்வான் நிலை அடைவார்கள். அரசாங்கத்தில் மிகப்பெரிய பதவி யோகங்கள் பெறுவார்கள். அரசாங்க உத்தியோகம் பெறதுக்கு உண்டாகின வழி இருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் ரோஹிணியில் பிறந்தவங்களுக்கு சந்திர பகவானுடைய இது இருக்கிறதுனால உங்கள் ராசிக்கு வந்து ராசி சுக்கிர பகவானுடைய வீடாக இருக்கிறதுனால 3 கூடி சந்திர பகவான் அதாவது யோகம் தரக்கூடிய அமைப்பில் இருக்கிறதுனால, சந்திரன் உச்சம் பெறக்கூடிய ராசியாக இருக்கிறதுனால ஓஹோன் தொழிலில் பயங்கரமான வளத்தோட நீங்கள் வளம் வருவீர்கள் என்றது உறுதியான உண்மை. சகல வளங்கள் எளிதாக நீங்கள் பெறுவீர்கள் என்றது உறுதியாகிறது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு வந்து மிருகசிரீஷத்தில் பிறந்தா 1, 2 பாதங்கள் செவ்வாயினுடைய நட்சத்திரத்தில் பிறந்ததுனால, செவ்வாய் ரிஷபத்துக்கு 7, 12 கூடையவனாக வர்றதுனால, அதுக்கு அதே நேரத்தில் நமக்கு இந்த கிரகங்களை கோச்சார ரீதியாக அமர்வதனால, செவ்வாய் மிதுனத்தில் வர்றதுனால எடுக்கும் முயற்சிகள் மூலமாக மிகப்பெரிய ஒரு வெற்றி, ஒரு அடித்து பேசி நம்ம வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலை என்பது ஏற்படுகிறது. ஆக மிருகசீரிஷத்தில் பிறந்தவர்கள், முப்படை துறைகள் உள்ளவர்கள், தொழில் ரீதியாக உள்ளவர்கள் அல்லது அரசாங்க உத்தியோகத்தில் உள்ளவர்கள் அல்லது ரியல் எஸ்டேட் துறையில் உள்ளவங்களுக்கு மிகப்பெரிய பதவி யோகங்கள் பெறப்போகிறார்கள். ஆக அதிர்ஷ்டம் என்பது ரிஷபராசி அன்பர்களை தொட்டி பார்க்கும், துலாம் ராசி அன்பர்களை அரவணைத்துக் கொள்ளும். இந்த ரெண்டு ராசிகள் முதன் தரமையான கோடீஸ்வர யோகத்தை நிச்சயமாக 2025 பெறப்போகிறார்கள். சர்வேஜனா சுகினோபவ.